வணக்கம், சேலம் நம்பர் 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் வாழப்பாடியில் ஆத்தூர் போகிற வழியில் வாழப்பாடியில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வெரி ஃபேண்டாஸ்டிக் சுற்றி காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய வெரி செம்மையான ப்ராப்பர்ட்டி, ஒரு லக்ஸரியான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு உங்களுக்கோசரம் விற்பனைக்கு வந்திருக்கு. லேண்ட் 1500 சதுரடி லேண்டில் பில்டிங் 2150 அடி 2100 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு செமையான building. So land approved, building அப்ரூவ்டோட ஒரு லோன் வசதி, அதாவது இது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். 70% வரைக்கும் லோன் போய்க்கலாம். மீதி 30% நீங்கள் கேஷ் பண்ணால் போதும். ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் வெறும் 73 லட்ச ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காத ரேட்டுக்கு, சேலம் மாவட்டத்தில் எங்கேயும் கிடைக்காது அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு சேலம் நம்பர் 1 properties மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அமேசிங் பில்டிங்கு, ஒரு செம்மையான பில்டிங்கு, தரமான பில்டிங்கு. ஸோ வந்து ஃபுல்லாக காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய சிமினி கிமினி எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு செமையான ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க, சேலம் நம்பர் 1 properties வாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஏசி இன்க்ளூடாக போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ ஏசி ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான, இந்த அளவுக்கு யாருமே ஒர்க் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஃபுல்லாகவே கம்பெனி பிராண்டடாக போட்டிருக்காங்க. So water heater, Jaguar fittings, so அனைத்தும் வந்து வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. செமையான பில்டிங். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து இமீடியட்டாக வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். லோயஸ்ட் காஸ்ட்டில் நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கேன், அதாவது ஒரு வீட்டு மனை தேடிட்டு இருக்கிறேன், ஒரு 1500 ரூபா 1400 ரூபாய்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன் சோர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம மேட்டுப்பட்டி டோல்கேட்டிருந்து வாழப்பாடி போகிற வழியில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு லேண்டு வேணுனாலும் இமீடியட்டாக வந்து கால் பண்ணிவிட்டு வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க, வீட்டு மனைகள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. அப்ரூவ்டு சைட்டு நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி ஜாக்வார் ஃபிட்டிங்ஸு. ஸோ வந்து சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, போர் வசதி. மேலே வந்து ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட் ரூமு, அது இல்லாமல் ஒரு வாஷிங் மிஷின் ரூமு, அது இல்லாமல் ஒரு டாய்லெட் ரூம் இருக்குது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பிரோஜனமாக இருக்குன்னா சேலம் நம்பர் 1 property வாங்க. Thank you.